අපි දන්නවා පෙබරවාරි දහය ලැබෙන වැටුපට රුපියල් හාරසීයක් වැඩි වෙනවා.
பெப்ரவரி பத்தாம் தேதி கிடைக்கின்ற சம்பளம் நானூறு ரூபாய் அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும்.
ඒ රුපියල් හාරසිය වැඩි වෙන්නේ සමාගයෙන් රුපියල් දෙසීයක් සහ රජයෙන් රුපියල් දෙසීයක්.
அந்த நானூறு ரூபாய் அதிகரிப்பு நிறுவனத்திடமிருந்து இருநூறு ரூபாவாகவும் அரசாங்கத்திடமிருந்து இருநூறு ரூபாவாகவும் காணப்படும்.
අපි දන්නවා විපක්ෂ කණ්ඩායම්, විපක්ෂ නායකවරයා ඇතුළු කණ්ඩායම් පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න කරා කොහොමද මේ රජයෙන් රුපියල් දෙසීයක් දෙන්නේ?
இந்த அரசாங்கம் இருநூறு ரூபாவினை எவ்வாறு வழங்குகின்றது என எதிர்க்கட்சி குழுக்கள், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் ஏனைய குழுக்கள் பாராளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பியுள்ளனர் என்பது உங்களுக்கு தெரியும்.
ඒගොල්ලෝ හැමෝටම කියන්න ඕනේ අපේ දමිළ ජනතාව කියලා කියන්නේ, මලයගම ජනතාව කියලා කියන්නේ බදු ගෙවන මිනිස්සු.
எனவே நாம் அவர்களுக்கு அனைத்தையும் சொல்ல வேண்டும்.
ඒගොල්ලෝ පිටි කිලෝයක් ගන්නකොට, ඒගොල්ලෝ පොත්පත් ගන්නකොට දරුවන්ට ඒ හැම වෙලාවෙම ඒගොල්ලෝ බදු ගෙවනවා.
எமது தமிழ் மக்கள் என்பவர்கள், மலையக மக்கள் என்பவர்கள் வரி செலுத்துபவர்கள்.
ඉතින් ඒගොල්ලෝ ඒ වගේම ඒගොල්ලෝ මේ රට වෙනුවෙන් ශ්‍රමය වගේම ඒ නිසා රජයට ඒ වග තියෙනවා.
அவர்களுக்கு ஒரு கிலோகிராம் மாவினை பெற்றுக்கொள்ளும் போது, புத்தகங்களை வாங்கும் போது அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் வரி செலுத்துகின்றார்கள்.
මොකද ඒගොල්ලන්ගේ ජීවන තත්ත්වය ගැන ඒගොල්ලන්ට ලොකු ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා. සෝ එක්දාස් තුන්සිය පනහයි දෙදාස් හත්සිය පනහ නිසක වශයෙන්ම පෙබරවාරි දහය ලැබුණා.
எனவே ஏனைய அனைவரைப் போலவே இந்த நாட்டிற்காக அவர்களும் கடுமையாக உழைக்கின்றார்கள்.
ඊළඟ කාරණා තමයි ආයෙ විපක්ෂ කණ්ඩායම් මතු කරන බොරුවක් තමයි දැන් ඔය අහන්නේ.
அதனாலேயே அரசாங்கத்திற்கு அந்த கடமை உள்ளது. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை நிலைமை மிகவும் கஷ்டமானவை என்பதை நாங்கள் அறிவோம்.
මොකද මේ දවසකට කිලෝ දෙකක් වැඩියෙන් කරන්න ඕන කියන කතාවක් කරනවා.
அதனாலேயே அவர்களுக்கு பிப்ரவரி பத்தாம் தேதி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
ඒක සම්පූර්ණ බොරු. එහෙම කිසිම කොන්දේසියක් නෑ. ඊළඟ කාරණේ තමයි මේ දවස් විසිපහක් වැඩ කරනවා. එහෙමත් නෑ.
எதிர்க்கட்சிகள் கூறுகின்ற ஒரு பொய்யை நீங்கள் இப்போது கேட்கின்றீர்கள்.
දවස් දහය නම් වැඩ කරන්නේ ඒ දවස් දහයට රුපියල් හාරසිය ගානේ හම්බෙන්නේ.
ஒரு நாளைக்கு அதிகளவாக இரண்டு கிலோகிராம் கொழுந்து பறிக்க வேண்டும் என கூறுகின்றனர்.
මතු කරන බොරුවක් තමයි දැන් ඔය අහන්නේ. මොකද මේ දවසකට කිලෝ දෙකක් වැඩියෙන් කරන්න ඕන කියලා කතාවක් කරනවා.
அது முழுமையான பொய்யாகும். அத்தகைய நிபந்தனைகள் எதுவும் இல்லை.
ඒක සම්පූර්ණ බොරු.
கட்டாயம் இருபத்தைந்து நாட்களுக்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என கூறுகின்றனர்.
එහෙම කිසිම කොන්දේසියක් නෑ.
அது உண்மையல்ல.
ඊළඟ කාරණේ තමයි මේ දවස් විසිපහක් වැඩ කරනවා.
நீங்கள் பத்து நாட்கள் வேலை செய்தால் குறித்த பத்து நாட்களுக்கான நானூறு ரூபாவை நீங்கள் சம்பாதிப்பீர்கள்.
එහෙමත් නෑ. දවස් දහය නම් වැඩ කරන්නේ ඒ දවස් දහයට රුපියල් හාරසිය ගානේ හම්බෙන්නේ. අර කියන කතාව සම්පූර්ණ බොරු.